இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களுக்கு என் அன்பின் நல்வாழ்த்துக்கள். இந்த நாளில் இந்த வேளையில கூட ஆண்டவராகிய வார்த்தை சமாதானம் என்ற வார்த்தை நம்மோடு கூட இடைப்படுவதனால நம்ம கர்த்தரை ஸ்தோத்திரிப்போம். இந்த நாளில் இந்த வேளையில கூட ஏசாயா 53ஆம் அதிகாரம் 5வது வசனம், நம்முடைய மீறுதல்கள் நிமித்தம் அவர் காயப்பட்டு, நம்முடைய அக்கிரமங்கள் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டு, நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினி அவர் மேல் வந்தது, அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம். அல்லேலூயா. அவருடைய சமாதானத்தை தமக்கு உண்டு பண்ணும்படி, நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினி அவர் மேல் வந்தது. நமக்கு வரவேண்டிய அந்த சமாதானத்துக்காக அந்த ஆக்கினியை அவர் ஏற்றுக்கொண்டார். அவர் தழும்புகளால் நம்ம சுகமாய் கொண்டிருக்கிறோம். நீ அவர் மாத்திரம் நமக்குள்ள வராம இருந்திருந்தா நம்ம செஞ்ச ஒவ்வொரு அக்கிரமங்களுக்கும், நம்ம செஞ்ச ஒவ்வொரு பாவத்துக்கும் நாம தான் பலியா இருந்திருக்கப்பட வேண்டும். ஆனா எல்லாருக்காகவும், முழு உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு மனிதனுக்காகவும் அவர் ஒருவரே பலியாய் இருந்தார். அவர்தான் அந்த தேவ ஆட்டுக்குட்டியானவராய் தன்னுக்கு சமாதானத்தை அவர் உண்டு பண்ணுகிற அந்த ஆக்கினியை அவர் பெற்றுக்கொண்டபடியினால் அந்த சமாதானத்தை நாம இப்பொழுது சந்தோஷமாய் நாம் இருக்கிறோம், சமாதானமா இருக்கிறோம்னா அந்த ஆக்கினியை அவர் பெற்றுக்கொண்டார். அவர் தான் நொறுக்கப்பட்டார். தம்முடைய மீறுதல்கள் நிமித்தமாய் அவர் காயப்பட்டார். நம்ம செஞ்ச ஒவ்வொரு மீறுதல்களுக்காக அவர் காயப்பட்டார். அவர் நம்முடைய அக்கிரமங்கள் நிமித்தமாய் அவர் நொறுக்க அவர் சித்தம் கொண்டார். அதனாலதான் இன்னைக்கு நம்ம சந்தோஷமாய் சமாதானமாய் இருக்கிற அவருடைய நாமத்தை நம்ம சொல்லப்படும் பொழுது, அவருடைய நாமத்தை சொல்லப்படும் பொழுது நமக்கு ஒரு சமாதானம் நம்முடைய வாழ்க்கையில வரும், சந்தோஷம் நமக்குள்ள வருகிறது. அதனாலதான் இயேசுடைய நாமம் சகலத்தையும் செய்ய வல்லமை உள்ள நாமம், அது சமாதானத்தை கொடுக்கிற நாமம். அது மாத்திரமில்லை, நமக்கு சகலத்தையும் நடத்துகிற நாமமா இருக்கிறது. இந்த நாள்ல இந்த வேளையில விசுவாசிப்போம். கர்த்தருடைய வார்த்தை நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும். எங்களை கிருபையா நேசிக்கிற எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, எங்களுடைய சமாதானத்துக்காக ஆண்டவரை நீங்க அந்த ஆக்கினியை ஏற்றுக்கொண்டீங்க. உம்முடைய தழும்புகளால் நாங்கள் சுகமாகி கொண்டிருக்கிறோம். அது மாத்திரமில்லை, எங்க மீறுதலுக்காக நீங்க ஆண்டவரை காயப்பட்டு எங்களுடைய அக்கிரமங்களுக்காக நீங்க நொறுக்க சித்தமாய் கொடுத்தீங்க. இந்த நாள்ல இந்த வேளையில இந்த வார்த்தை வந்ததுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். அநேகருடைய வாழ்க்கையில அற்புதம் நடக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.